ஸோ இன்றைக்கி திருப்பூருக்கு பக்கத்தில் குன்னத்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கிறேங்க. குன்னத்தூர்லேருந்து கொளப்பலூர் போகிற வழியில் ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. உள்ளே வந்து அந்த பந்தல் போட்டிருக்காங்க, அதை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். ஸோ நம்ம தோட்டத்தில் பந்தல் போட்டது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மூங்கில் குச்சி யூஸ் பண்ணியிருந்தோம். இவங்க வந்து கல்லுக்கால யூஸ் பண்ணிக்கிறாங்க. பெரிய ஸ்டே கம்பி மாதிரி இழுத்து கட்டியிருக்காங்க. சரி, இதை நீ தோட்டத்துக்கார போய் பார்த்து எப்படி இங்கே தோட்டத்துக்காரர் எங்கேன்னு தெரியல, பக்கத்து வீட்டில் ஒன்று விசாரிக்கணும். இது ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. அதுபோக இந்த கால் இதில் என்னென்னா நம்ம மூங்கில் போட்டோம்னா கீழே வந்து அரிச்சிரும். இதில் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. ஆனால் இடையில இடையில மூங்கில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து அந்த பாகை பாகல் புடலை இந்த கொடியெல்லாம் ஏற்றி விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அஞ்சு புள்ளி நாலு வருவேங்க, எனக்கு பக்கமாக இருக்குது. இது எப்படி ஒரு ஆறு அடிக்கு பக்கமாக இருக்கும். இப்போ சாய்ச்சி நட்டி இருந்துக்குதே ஆறு அடினா நேராக நிம் நிமிர்ந்து நிமிர்ந்து இருந்துச்சுன்னா எப்படி ஒரு எட்டு அடி வரும். உள்ளே ஒரு ரெண்டு மூணு அடி போட்டிருப்பாங்க, எப்படி பத்து அடிக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன் கல். சுற்றிலுமுங்க இது ஃபுல்லாக ஒரு அரை ஏக்கரா இருக்கும். அரை ஏக்கராவில் சுற்றிலும் மட்டும்தான் அந்த கல் போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா? அப்புறம் இவங்க வந்து இதை விட்டுட்டாங்க. இது விட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ளே பாருங்கள் எருக்கில் எவ்வளோ வளர்ந்துருக்குதுன்னு. உள்ளே ஒரு வேலி ஒன்று பெருசாக வளர்ந்துருக்குது, அதுக்கு மேலே படர்ந்துருக்குது இந்த கம்பிக்கு மேலே. இது எடுக்காமல் விட்டுட்டாங்க. இப்போ உள்ள ஆடு தான் அதிகமாக மேய்ச்சிருப்பாங்களாட்டுருக்குது. இதில் என்னென்னா வேறு இரும்பு அந்த மாதிரி போட்டாலும் கீழே துரு பிடிச்சி எல்லாம் போயிடும். இந்த கல்லாக இருந்ததுன்னா அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி ஒரு ஸ்டே இழுத்து கட்டிட்டு கல்லில் மேலே இந்த கம்பிக்கு கம்பிக்குங்க நல்லா ஹெவி டைட்டாக இருக்குது. இப்போ இது ரெண்டு மூணு வருடம் யூஸ் பண்ணாமையே இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னா பார்த்துங்க. இன்னும் துரு அதிகமாக பிடிக்கல. ஸோ அவங்க யூஸ் பண்ணுற கம்பி வந்து அந்த மாதிரி குவாலிட்டியான கம்பி எடுத்து யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒன் டைம் இந்த மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து ட்ரிப் இரிகேஷன் கொடுத்துட்றாங்க. ஓசும் கூட கிடக்குது பாருங்கள். இது மேட்டு பாத்தி மாதிரி போட்டிருக்காங்க. உள்ளே களை ஏறாமல் இருக்கிறதுக்காக போட்டு மேலே ஷீட் போட்டுருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஓஸ் இருக்குது பாருங்க, ட்ரிப்பு சொட்டு நீரோட ஓஸு. காய்கறி வெள்ளாமைக்கு இது வந்து நிரந்தரமாக இந்த மாதிரி பயன்படுத்தலாம். இது உள்ளே வந்து நம்மளால் டில்லர் அந்த மாதிரி ஏதாவது வச்சு உழவும் ஓட்டிக்கலாம். ஏன்னா உள்ளே வந்து மேலே கம்பியை கட்டிட்டாலும் உள்ளே உழவு ஓட்டிக்கலாம். ஸோ பரவாயில்லைங்க. வீடு பூட்டி இருக்குது உள்ளே. சரி, நான் போய் பக் உள்ளே ஒரு வீடு மாதிரி இருக்குது, அது பூட்டிக்குது. நான் போய் பக்கத்து தோட்டத்தில் விசாரித்து பார்க்குறேன். இது மேபி இது சேல் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செகண்ட்ஸ் இந்த மாதிரி கூட வாங்கி யூஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருக்கும். மூங்கிலுமே பக்கமாக போயிடுச்சுங்க.
இதில் பாருங்கள், கேப்பு இந்த அளவுக்கு தான் இருக்குது. அது போக இங்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுக்கு இடையிலையும் வந்து வேறு ஏதாவது சன்னமான கம்பி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை மேலே கொடி ஏற்றுறப்ப இந்த மாதிரி குச்சி வழியே ஏற்றி விட்டுட்டாங்க அப்படின்னா இது மேலே போய் அப்படியே இதில் படர்ந்துடும். இல்லை வேறு இடத்துல பண்ணோன்னாலும் மேலேருந்து ஒரு கயிறுகளை கட்டி தொங்க விட்டால் போதும், அதில் அப்படியே மேலே ஏறி அப்படியே மேலே போய்க்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளது ஒரு ரெண்டாயிரமா ஆமாம் ஒரு ஆயிரம் நாற்றை நட்டியிருந்தோம் தக்காளி. அதுக்கு குச்சி நட்டுறப்ப குச்சி நட்டி அது பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரரூவாய்க்கு குச்சி வாங்கி நட்டியிருந்தோம் தக்காளி விளைவிக்கிறப்போ. அது வந்து ஒரு இருபது சென்ட்டில் ஐயாயிரரூவாய்க்கு குச்சி வாங்கினாலும் அது ஒரு வருஷத்தில் இத்து போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் கிடக்குங்க, அப்படியே பயன்படுத்திக்கலாம். ஆனால் இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒட்டஞ்சத்திரம் பகுதியில் அதிகமாக இருக்குங்க. இங்கே எங்கள் ஏரியாவில் பார்த்திங்கன்னா அவினாசி பக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி காய்கறி எல்லாமே கிடையாது. சும்மா பந்தல் அமைச்சு அதில் ஏற்றி விடுவாங்க. அதுவும் வந்து குச்சிகள் மூலியமாக பந்தல் அமைச்சு ஏற்றி விடுவாங்க. இங்கே இது பரவாயில்ல, இந்த மாதிரி பண்ணணும். பட் இது வந்து ஏக்கராவுக்கு எப்படி ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பக்கம் ஆயிரும் நினைக்கிறேங்க. ஏன்னா கல் நட்டி இந்த மாதிரி கம்பி ஓட்டு பண்ணுறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்தாலும் வந்துடும். ட்ரை பண்ணுவோம் அடுத்த பேட்சை. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.